எப்படியாவது அதிமுக நம் பக்கம் வந்துவிட வேண்டும் என்று டெல்லியிலிருந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி தான். நான் சமத்துவ மக்கள் கட்சி நடிகர் சரத்குமார் அவர் ஒரு ஒரே ஒரு சீட்டு தான் கேட்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியே வந்து இப்ப அன்புமணி ராமதாசை மதிக்குதான்னு தெரியல. ஏன்னா சேலம் எம்எல்ஏ அருள் வந்து ஒரு ஒரு பத்து நாட்களாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சிக்னல் வரும்னு சொல்லி தேமுதிக எதிர்பார்க்கிறது. தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில் நடந்தது. அப்ப அண்ணாமலையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கடுமையாக கண்டித்து விட்டதாக ஒரு தகவல். தமிழ்நாட்டில் அவர் ஒரு புதிய ஸ்கீம் தொடங்கியிருக்கார். அதுக்கு வேற என்ன சொல்லலாம், எம்எல்எம் கூட சொல்லலாம். இந்த கட்சியில சேர்ந்தாங்கல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுறார்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White YouTube சேனலின் தலைமை ஆசிரியர் kubendran அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களம் பரபரப்பாயிடுச்சு. இன்னைக்கு கரண்ட் டாப்பிக்காக இன்னைக்கு என்ன நடந்தது தேர்தல் அப்டேட் அப்படின்றத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு. தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை பாஜக கதவு திறந்திருக்குலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாஜக நிர்வாகி கே பி ராமலிங்கம் கதவை மூடியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது என்ன நிலைமை சார்?
உண்மையில் அப்படி இல்லை. ஆனால் அதை வைத்துக்கொண்டு செய்திகளும் விவாதங்களும் போய்கொண்டிருக்கிறது. இனிமேல் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை இல்லை, பாஜக கதவை மூடிக்கொண்டதுன்னு. ஆனால் எனக்கு தெரிந்தவரை முன்னாள் அமைச்சர் தங்கமணியிடம் தொடர்ந்து டெல்லியிலிருந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இருபத்தி ஏழு மோடி அவர்கள் வருகிற வரை விடமாட்டாங்க. ஆனால் அதுக்கு இதுக்கு இடையில என்ன குழப்பங்கள் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலை வேற ஒரு விஷயத்துல போயிட்டு இருக்காரு. எனக்கு தெரிந்தவரை எப்படியாவது அதிமுக நம் பக்கம் வந்துவிட வேண்டும் என்று டெல்லியிலிருந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி தான் இன்னும் வந்து சுத்தமா ஒரு ஒரு point nought nought one percent கூட இணங்க மறுக்கிறார்.
இப்போ பிஜேபியோட தமிழ்நாட்டில் மோராலஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிருச்சு, இல்லை தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நிலையில இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன சார்?
ஏற்கனவே அவங்க பக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் அவங்க பக்கம் உறுதி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். புதுநீதி கட்சி ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், இதை தவிர வேற யாரெல்லாம் இந்த கே கே செல்வகுமார்னு ஒரு கட்சி, முத்தரையர் கட்சி திருச்சி, இவங்க தான் மேக்சிமம் வந்திருக்கிறாங்க. மற்றபடி இந்த பக்கம் யாரும் போவது மாதிரி தெரியவில்லை. ஆனால் சமத்துவ மக்கள் கட்சி நடிகர் சரத்குமார் அவர் ஒரு ஒரே ஒரு சீட்டு தான் கேட்கிறார் பாஜக. ஏன்னா பொருளாதார விஷயங்கள்ல வந்து பாஜக தனக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறார். அந்த நினைப்பில் போய் கேட்டாரு. நெல்லை தொகுதி கேட்கிறார். அவங்க கிடையாது, நெல்லை வந்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாருன்றாங்க. அவருக்கு வந்து இல்லைங்க அவர் எம்எல்ஏவா இருக்காரு, எனக்கு கொடுங்க நான் ஜெயிச்சு காட்டுறேன்றார். அவருக்கு அது வாய்ப்பு வந்து அமையுமான்னு தெரியல. ஆனா சரத்குமாருக்கு வந்து அதிமுகவில் நெல்லை கேட்டாவோட கொடுத்துடலான்னு முடிவோடு இருக்கிறாங்க. அநேகமாக சரத்குமார் அதிமுக வந்து விளையாடதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாமக கிட்டத்தட்ட அதிமுகவை நெருங்கிடுச்சு அப்படின்றதா, இல்லை பாஜக பக்கம் தான் இருக்குதா அது?
இல்லை, அதாவது அதிமுக வந்து முதல் முறையாக தூது விடுறாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. ஒரு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் போய் நேரடியாக தைலாபுரத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசிட்டு விட்டார். பட் இருந்தாலும் அன்புமணி ராமதாஸுக்கு வந்து ஒரு சின்ன நிழல் இருக்குது, எப்படியாவது மத்தியில் அமைச்சராக வேண்டும், மீண்டும் அவர்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள், இதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மத்திய அமைச்சராவதற்கு, அதை ஏன் கெடுக்கிறீங்கன்னு அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனால் என்ன சொல்றேன்னா, உனக்கு இத்தனை நாள் பாஜக கூட்டணியில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அப்போ கூப்பிட்டு கொடுத்தாங்களா? அப்போ மட்டும் கூப்பிட்டு கொடுக்கல, இப்போ மட்டும் எப்படிப்பா கூப்பிட்டு கொடுப்பாங்கன்னு கேட்டு கன்வின்ஸ் பண்றாரு, முடியல. அவருக்கு கடைசி ஹோப் இருக்கு, அதாவது ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற நெருக்கடியில் பாஜக இருப்பதால் நம்மளை எப்படியாவது கவர்ந்து இழுப்பார்கள், ஒரு அண்டர்டேக்கிங் கொடுப்பாங்க மத்திய கேபினெட் அமைச்சர், அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ராஜ்யசபா எம்பி. ஆனால் பாஜக இப்படி யாருக்கும் அண்டர்டேக்கிங் கொடுத்து பழக்கமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு தெரிந்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியே வந்து இப்போ அன்புமணி ராமதாஸை மதிக்குதான்னு தெரில. ஏன்னா சேலம் எம்எல்ஏ அருள் வந்து சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர் வீட்டில் இருக்கும்போது அங்கே போய் சந்திக்கிறார். இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் ரெண்டு எம்எல்ஏக்கள் போய் கிரீன்வே சாலையில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போகிறாங்க. Mettur M L A Sadasivam, Dharmapuri M L A Venkateswaran, இவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. ஒரு ஆளுங்கட்சி தலைவரை பார்த்தா ஏதோ தொகுதி மேம்பாட்டுக்காக பார்த்தோம், இல்லை தொகுதி நலத்திட்டங்களுக்கு பார்த்தோம்னு சொல்லலாம். எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதுக்கு பார்க்க போகிறாங்க? ஏதோ ஒன்று அண்ணே கூட்டணி வந்தால் எங்கள் சீட்டை வந்து விட்டுறாதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை எங்கள் சீட்டுக்கு பங்கு வச்சிடாதீங்க, உங்கள் ஆட்கள் போட்டிடுவாங்கன்னு சொல்லி எங்கள் சீட்டை மேட்டூரையும் தருமபுரியும் தட்டி பறிச்சிடாதீங்கன்னு சொல்லலாம். மேபி இந்த அண்டர் டீலிங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ராமதாஸுடைய இசைவு இல்லாமல் இவர்கள் பார்க்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக அவருடைய ஆசி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து பாக்கு வெத்தலை தட்டு எல்லாம் மாத்தியாச்சு. இந்த வரதட்சணை விவகாரத்தில் முன்ன பின் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ தேமுதிக நிலைமை என்ன சார்? அதாவது பதினாலு சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா கேட்டாங்க. அப்புறம் அது அவங்களுடைய கட்சி மாவட்ட செயலாளர் சொன்னதை நான் சொன்னேன், கூட்டத்தில் பேசுனதுன்னாங்க. இப்போ நிலைமை என்ன அவங்களுக்கு?
தேமுதிகவை இதுவரை பாஜக அணுகவே இல்லைன்னு சொல்றாங்க. ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காங்க. அதாவது தேமுதிக வைக்கிற அந்த பதினாலு பிளஸ் ஒன்றுலாம் கிடையாதுன்னு சொல்லி அந்த விளைவு தான் அது. நான் சொல்லலை, மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொன்னதை தான் சொன்னேன்னு சொன்னாங்க. இந்த நிலைமையில் அவங்களுக்கு என்னென்ன தொகுதிகளை விட மத்தியில் ஒரு ராஜ்யசபா சீட்டு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கே வந்து அண்டர்டேக்கிங் கொடுக்க மறுக்கிற பாஜக தேமுதிக மட்டும் எப்படி ஒரு ராஜ்யசபா கொடுப்பாங்க? முதல் ராஜ்யசபா கேட்கவே கேட்காதீங்கட்டாங்க. இது என்ன ஒரு பாலிசி? தமிழ்நாடு மட்டும்தான் அலைன்ஸ் பேசும்போது ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு கேட்குற ஒரு நிலைமை இருக்கு அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது, இப்போ இந்த ஒரு ஒரு பத்து நாட்களாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சிக்னல் வரும்னு சொல்லி தேமுதிக எதிர்பார்க்கிறது. ஒரு சிக்னலும் பாஜக கொடுக்கவில்லை. ரொம்ப மனமுடைந்து போயிருக்கிறார்கள்.
இந்த முறை வந்து டெல்லியில் தேமுதிக எம்பி இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் இது கேப்டனுடைய கனவு, கேப்டனுடைய ஆசை என்றெல்லாம் சொல்லி பார்க்கிறார்கள். ஆனால் பாஜக செவி மடுப்பதாக இல்லை. எனக்கு தெரிந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் போய்விட்டால் தேமுதிகவும் அங்கதான் போகும்னு நான் கருதுறேன்.
சார், என் மண் என் மக்கள் பயணம் நிறைவுக்கு வரப்போகுது. அதுக்கு பிரதமர் வந்து கலந்துக்கிறாரு. இந்த மேடையில் பிரதமர் பங்கேற்கக்கூடிய மேடையில் தற்போது மாற்றுக் கட்சியில எம்எல்ஏக்களாக இருக்கிறவங்கள மேடை ஏற்றுவேன் அப்படின்னு அண்ணாமலை சபதம் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. அப்படி என்ன சபதம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நிர்பந்தம் என்ன அவருக்கு? அது ஏன் கரண்ட் எம்எல்ஏக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஏதாவது டார்கெட் இருக்கா?
சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் ஒரு பதினைந்து எம்எல்ஏக்கள், குறிப்பாக அதிமுகவினுடைய பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்தார்கள் அப்படின்னு பேப்பர்லாம் படித்தோம். அதில் இருக்கிற பெயர் பட்டியெல்லாம் வந்து தமிழ்நாடு மக்களினுடைய பரிச்சயத்துக்கே அப்பாற்பட்ட பெயர்களாக இருந்தது. எல்லாம் காலம் கடந்து முடிந்து போன அரசியல்வாதிகளாக பார்க்கப்பட்டார்கள். இந்த விஷயத்துல கட்சியில் சேர்ந்த பிறகு முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஒரு ஜோக் அடித்தார், அரசியலிருந்து ஓய்வு பெற்றவர்களை கூட்டின்னு போயிட்டீங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து மீம்ஸ்லாம் பார்த்தோம், முதியோர் இல்லத்துக்கு போனாங்க, அங்கே இருந்தவர்களை வந்து பஸ்ல ஏற்றி கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு. அங்கே போனது வந்து அவங்கள சுற்றி பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போனாங்களா கேள்வி. உண்மையிலே வந்து டெல்லிக்கு போய் சேர்ந்த பிறகு அவர் டெல்லியை சுற்றி பயணத்தை முற்றி விடுத்துட்டு ஆக்ராலாம் போயிட்டு வந்தால் தான் ஒரு செய்தி இருக்குது. ஸோ அவர்கள் வந்து கட்சியை சேர்த்ததை விட அவர்கள் வந்து டெல்லி மற்றும் அங்கே இருக்கிற மான்யூமெண்ட்ஸ், தாஜ்மஹால்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடந்த பிறகு தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில் நடந்தது. அப்போ அண்ணாமலையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கடுமையாக கண்டித்து விட்டதாக ஒரு தகவல். ஏதோ நீங்கள் எக்ஸ்எம்எல்ஏனா பொலிட்டிக்கலி லைவ்ல இருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து கட்சியில் சேர்ப்பதாக சொல்லிவிட்டு அரசியலிருந்து ஒதுங்கி போய்விட்ட, அதுவும் எழுபது எண்பது வயதுகளுக்கு மேட்டில் இருக்கிற நீங்கள் நபர்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் என்ன பலன், ஏன் இப்படி ஏமாத்திட்டீங்க, டோட்டல் அப்செட்டு, அது கேலி பொருளாகி போச்சு அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டித்ததாக பாஜக வட்டாரத்தில் சொல்கிற தகவல். இது ரொம்ப அவமானமாக நினைக்கிறார் அண்ணாமலை. அதனால ஒரு வெறித்தனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு கடந்த ஒரு இந்த செயற்குழு முடிந்த மறுநாள்லேருந்து ஒரு ஐந்தாறு நாட்களாக தமிழ்நாட்டில் அவர் ஒரு புதிய ஸ்கீம் தொடங்கியிருக்கார். அதுக்கு வேற என்ன சொல்லலாம், எம்எல்எம் கூட சொல்லலாம். இந்த பதினஞ்சு பேர் போய் கட்சியில் சேர்ந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறேன், உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன், நீங்க உங்களை உங்க மாவட்டத்தில் இப்போது அரசியல் பவர்ஃபுல்லாக இருக்கிற எம்எல்ஏக்கள், கரண்ட்ல எம்எல்ஏக்கள் இருந்தால் இல்லை முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர் கூட்டுவாங்க, கரண்ட்ல எம்எல்ஏவா இருந்தால் மிகப்பெரிய தொகை கண்டிப்பாக போய் சேர்ந்து விடும். கவலைப்படாதீங்க, இது என்னோட பிரிஸ்டேஜ் பிரச்சனை. எனக்கு வந்து மத்தியிலிருந்து வந்த நெருக்கடி என்னால் தாங்க முடியல, உங்களை தான் கொண்டு போய் சேர்த்துருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு ச ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கு உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்க போகின்றன. ஆனால் உங்கள் நீங்கள் எம்எல்ஏக்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி இருந்தவங்க தான் இப்போ எம்எல்ஏவாக இருக்கும், மாவட்ட நிர்வாகியாக இருப்பாங்க. இவங்களை கொண்டு வாங்க, இவங்களுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒரு விலை இருக்கிறது. அதாவது MLM ஸ்கீம் மாதிரி வச்சுங்களேன், ஏற்கனவே சேர்ந்தவர்கிட்ட செயின் லிங்க் நீங்கள் கொண்டு வந்தாங்கன்னு இப்போ இவங்க இவங்க போட்டு வலை வீசி தேடி கொண்டிருக்கார்கள்.
Chain link business மாதிரி.
அடடா, நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு, நம் வாயிலாக யாராவது வந்து கட்சியில் சேர்ந்தாக்கா நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்னு அவங்களும் பாவம் அலை மோதுறாங்க, எங்கெங்கேயோ முட்டி மோதுறாங்க. கண்டிப்பாக சிட்டிங் எம்எல்ஏ யாரும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் பாஜகவில் போய் சேர்ந்து பலன் இருக்குமா இருக்காதான்னு நமக்கு தெரியும். போய் சிக்கிட்டாங்கன்னா கஷ்டம். அதனால் ஒரு வழியே இல்லாமல் இப்போது இவருடைய அண்ணாமலையுடைய ஆசை வார்த்தைக்காக அவர் தொடங்கிய அரசியல் MLM திட்டத்துக்காக இந்த பதினைந்து பேர்ல ஒரு ஏழு எட்டு பேர் தீவிரமாக வேலை செய்கிறாங்க. இது வந்து திமுக தரப்புக்கு பெரிய சிரிப்பு வரவழைப்பு தருது. சிரிப்பு வந்து சாதாரண சிரிப்பு இல்லை. போய் இவங்க திமுக எம்எல்ஏக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள் நீங்கள் கொஞ்சம் வாங்க, அந்த மாவட்டத்தில் பழக்கமாக இருப்பாங்களே, அரசியல் எதிர் துருவத்தில் இருந்தால் கூட பேசிக்கொள்கிற அளவுக்கு ஒரு பரிச்சயம் இருக்கும். அந்த கோணத்தில் போய் அணுகி திமுகலேருந்து அதிமுக போகலாம், அதிமுகலேருந்து திமுக போகலாம், பாஜகவில் போய் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க? இப்படித்தான் எங்கள் கட்சியில் எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார், ஆயிரம் விளக்கு எம்எல்ஏ, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நகமும் சதையுமாக இருந்தவர். அவர் போய் என்ன ஆனாரு, போன பம்பர் குழுக்கள் விழுந்த மாதிரி திரும்ப ஓடி வந்தார். இதோ அவர் போன உடனே அவருக்கு பெரிய பதவி கிடைக்கணும், ஒன்றுமே கிடைக்கல. அவரோட கடன் பிரச்சனைக்கு போனார், அந்த கடன் பிரச்சனை கூட தீர்க்க முடியவில்லை. எதை நம்பி காசு தருவாங்கன்னு போக முடியும்னு சொல்லி கேலி பொருளாகி இந்த விவாதமே வேற மாதிரி போயிடுச்சு. ஆனால் எனக்கு தெரிந்தவரை இருபத்தி ஏழு மோடி அவர்கள் பங்கேற்கிற அந்த மேடையில் எப்படியாவது ஒரு நாலு எம்எல்ஏ, ரெண்டு சிட்டிங் எம்எல்ஏ, நாலு முன்னாள் எம்எல்ஏ, ரெண்டு சிட்டிங் எம்எல்ஏ, ஒரு நாலஞ்சு மாவட்ட முன்னாள் நிர்வாகிகள் கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவோடு இருக்காரு. இது அண்ணாமலைக்கு இது வெற்றியா தோல்வியா விட அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டிச்சார்ல, அந்த கௌரவ குறைச்சல மேக்கப் பண்ண நினைக்கிறார். இது எப்படி போய் முடியும் என்றால், ஏற்கனவே ஒரு பதினைந்து பேர் கூட்டின்னு போய் எப்படி டேமேஜ் ஆனாலோ அதை விட மோசமாக கூட டேமேஜ் ஆகலாம். ஏன்னா பாஜக இருக்கிறவங்களே இதுதான் சொல்கிறாங்கன்னா, நம்ம கட்சியில் நீங்கள் எம்பி தேர்தல் நெருங்கும் போது யார் எம்பி வேட்பாளர்கள் அதை முடிவு செய்வதற்கு ஆட்களை தயார் செய்து கொண்டு அவர்கள் வந்து எப்படிலாம் செலவு செய்வாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்கீமு அதெல்லாம் சொல்லாமல் இந்த மாதிரி ஸ்கீமில் போய் இவர் இறங்கியிருக்காரு.
நாற்பது தொகுதிகளிலும் தாமரை சின்னம் போட்டியிடுகிற நிலைமை தான் வரும் அப்படின்ற நிலைமையில் தான் இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வரல, தேமுதிக வரலன்னா மற்ற சிங்கிள் பார்ட்டி கட்சியெல்லாம் அவங்க சின்னத்தில் நிற்க போகிறாங்க. இப்படி நிலைமை இருக்கும்போது இதை நம்பி வந்து யார் வருவாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் பாஜக இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, மனம் புழுங்கி கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி சார்.
நன்றி.